பக்கத்துல பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
நாளை பதினேழு ரெண்டு இருபத்தி நான்கு அன்று நடைபெற இருந்த மாபெரும் உண்ணாவிரதம் சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற புதன்கிழமை நடைபெற இருக்கிறது. இந்த தேதி ஒத்திவைக்கப்பட்டதில் உங்களை போன்றே இங்கு இருக்கின்ற அத்தனை பேருக்கும், அத்தனை அகமுடைய சங்கத்துடைய தலைவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மிகவும் மனம் வருத்தத்தை தரத்தான் செய்கிறது. அதே வேளையில் சட்டப்படி இந்த ஆர்ப்பாட்டத்தினை நாம் செய்து இந்த அரசியல்வாதிகளுக்கும் அரசிற்கும் அகமுடைய சமுதாயத்தினுடைய செறிவினை காட்ட வேண்டியது நமது தலையாய கடமை. எனவே இருபத்தி ஒன்னாம் தேதி புதன்கிழமை சிவகங்கை அரண்மனை வாசலில் மாமன்னர் மருதுபாண்டியருக்கு இருபத்தி ஓரு வருடம் இந்த சிவகங்கை சமஸ்தானத்தை ஆண்ட மாமன்னர் மருதுபாண்டியருக்கு சிலை வைக்க கோரி அத்துணை அகமுடைய சமுதாய உறவுகளும் ஒற்றுமையாய் உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டு இந்த உண்ணாவிரதத்தை வெற்றி உண்ணாவிரதமாக மாற்றி காட்ட வேண்டும். இந்த உண்ணாவிரதம் அத்துணை அகமுடைய சமுதாயத்தையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு மாபெரும் சக்தியாக மாறும் என்று மாமன்னர் மருதுபாண்டியரை வேண்டி, வாழ்க மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், வளர்க அகமுடைய சமுதாய ஒற்றுமை. மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், அகமுடைய சமுதாய ஒற்றுமை, அகமுடைய சமுதாய ஒற்றுமை, அகமுடைய சமுதாய ஒற்றுமை.